Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருப்பேன் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராகவே அந்த மாதிரி செய்ய முடியாது இல்லைங்களா, உங்களுக்கு bore அடிக்குது அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டைம் போகிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு பொருளை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லா வீட்லையுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு தாங்க. உங்கள் வீட்டில் எந்த பேஸ்ட் இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாமே ஈஸியாக பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணலாங்க. அதில் வந்து குட்டி தட்டு ரெண்டு தட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த தட்டு மேலே தான் விளக்கு வைப்பாங்க. அது ஃபுல்லாக எண்ணெய் பசையாக இருக்குது பாருங்கள். அது வந்து பேஸ்ட் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். சின்னதாக ஒரு லெமன் எடுத்துக்கலாங்க. அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேஸ்ட் வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. லெமன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் பசியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக லெமன் சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தாலே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நான் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி குட்டி தட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா, மீதி இருக்கிற எல்லா பித்தளை பாத்திரங்களுமே அதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அது நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சமாக விபூதி இருக்குது இல்லைங்களா, திருநீர், அது மேலே சேர்த்துட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பளபளன்னு இருக்குங்க. ஸோ பித்தளை பாத்திரங்கள் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில மாத்திரைகள் வந்து டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போடுவோம் இல்லைங்களா. தூக்கி போடாமல் சின்னதாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். நைட் டைம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சமாக உள்ளே ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டுக்கு வராதுங்க. இதே மாதிரி ரெஸ்ட் ரூம்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த மாத்திரை கலந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டு விட்டுருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாஷிங் மிஷினெல்லாம் எவ்வளோ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் அவ்வளோவா க்ளீன் ஆகாது இல்லைங்களா. சும்மா நம்ம வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணால் அவ்வளோவா க்ளீனாக இருக்காது. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணியே ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்துக்கலாங்க. எடுத்தது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேஸ்ட் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு லெமன்லேயுமே கொஞ்சமாக பேஸ்ட் உள்ளே வச்சிடலாம். வச்சு நம்ம லெமன் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாங்க. இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ரொம்ப பிளாக்காக இருக்குது இல்லைங்களா, அதுக்கும் லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம்.
ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, ரொம்ப பேட் ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதோடய வினிகரும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாசனையாக வேணும் அப்படின்னா லைட்டாக கம்ஃபர்ட் கூட உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே கொஞ்சமாக சோப் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா சோப் பவுடர் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆன் பண்ணி விட்டுட்டு டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எவ்வளோ தான் பேட் ஸ்மெல் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு இல்லைங்களா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ண போகிற வேலையில் வந்து ரெண்டு டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா மிக்சியும் க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா கூட இந்த டிப்பில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. நம்ம ரெண்டு டிப் வந்து இதுலேயே நம்ம ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. என்ன அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் கேப்பில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக விம் ஜெல் சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா மிக்சி ஜார் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக அடித்து எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி அழுக்காக இருந்தாலும் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் கை வலிக்க நின்று தேய்க்க தேவையில்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெகுலராக இந்த மாதிரி செய்யாமல் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் bore அடிக்குது அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வீடும் க்ளீனாக இருக்குங்க. அதே சேம் டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ நம்ம டக் டக்குன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பார்க்குறக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஸோ ஃப்ரீ டைமில் எந்த மாதிரி வேலைகள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.